السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله وعلينا عباد الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في وصف الحديث: قوموا ليلها وصوموا نهارها، إلى آخر الحديث الشريف. وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. வல்லவனை வாழ்த்தி, வள்ளல் கோமானை போற்றி, வலிமார்களின் ஆசிதனை நாடி எனதுரையை துவங்குகிறேன். புனிதமிக்க இந்த ஜும்ஆ நாளிலே, மகத்துவமிக்க இந்த மஸ்ஜிதிலே நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே புகழனைத்து முறித்தாகட்டும். இன்று நம்மை எல்லாம் நல்லது கேட்பதற்காக வேண்டி ஒன்று கூட்டியது போல, நாளை மறுமையில் சோன பூஞ்சோலையில நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையினால் ஷஅபானுல் முஅல்லம், மகத்தான ஷஅபான் மாதம் என்று நாம் புனிதமான மாதத்தை அடைந்து அதனுடைய இரண்டாவது வார காலத்தில் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த புனிதமான மகத்தான மாதத்தின் பரக்கத்தின் பொருட்டால் நம் அனைவருக்கும் ஈருலக நற்பாக்கியங்களை நிறைவாக நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஷஅபான் மாதம் என்றால் என்ன? ஷஅபான் மாதத்தினுடைய சிறப்பு என்ன? ஷஅபான் மாதத்தில் நாம் என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டும்? என்னென்ன அமல்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுன்னத்தான நடைமுறையாக கற்றுத் தந்திருக்கிறார்கள்? எதையெல்லாம் நாம் செய்யக்கூடாது?
என்கின்ற முழுமையான விளக்கங்களை கடந்த வார ஜும்ஆவினுடைய பயானிலே நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். இந்த வாரம் மிக முக்கியமாக நாம் எல்லோரும் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய, நம்முடைய உள்ளத்தில் சந்தேகமாக வருடா வருடம் எழுந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி புனிதமான இந்த ஜும்ஆவினுடைய தினத்தில் நாம் கேட்டு தெளிவு பெற இருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த உலகில் படைத்த எல்லா நாட்களும், எல்லா காலங்களும், எல்லா நேரங்களும், எல்லா வினாடிகளும் நொடிகளும் அனைத்துமே அல்லாஹினால் நமக்கு தரப்பட்ட அமானிதங்களாக இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் எல்லாம் நல்லவையாகவே அல்லாஹு தஆலா நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார். நம்முடைய செயல்பாடுகளின் மூலமாக அந்த காலங்களை, அந்த நேரங்களை சில நேரங்களில் நமக்கு நல்லதாகவும் சில நேரங்களில் நமக்கு கெட்டதாகவும் நாமே அமைத்து கொண்டு இருக்கிறோம். நாம் செய்யக்கூடிய செயல்பாட்டின் மூலமாக நல்ல அமல்கள் செய்து, நல்ல எண்ணங்கள் மனதில் கொண்டு நல்ல விஷயங்களை நாம் செய்வதால் அந்த காலம் நமக்கு நல்லதாகவே தென்படுகிறது. அதுவே கெட்ட செயல்பாடுகள் செய்து கெட்ட எண்ணங்கள் கொண்டு ஒரு விதமான பார்வையோடு எல்லோரையும் பார்க்கக்கூடிய ஒரு விதமான உள்ளத்தினுடைய மனநோய் நமக்கு இருப்பதால் சில நேரங்களில் அதே காலம் நமக்கு கெட்டவையாக நமக்கு தென்படுகிறது. ஆக மொத்தம் நம்முடைய எண்ணத்தை பொறுத்துதான் நல்லதையும் கெட்டதையும் நாம் ஆக்கிக் கொள்கிறோமே தவிர, அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த உலகில் நமக்கு வாழ்வதற்காக வேண்டி கொடுத்த வாழ்க்கை காலம் என்பது பொற்காலமாக இருக்கிறது. அதை பொற்காலமாக நாம் ஆக்கிக் கொள்வதா அல்லது இருண்ட காலமாக நாம் ஆக்கிக் கொள்வதா என்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. அந்த வகையிலே அல்லாஹு தஆலா பொற்காலமாக ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் படைத்த எல்லா நாட்களும் நமக்கு சிறப்பானதுதான், புனிதமானதுதான் என்று இருந்தாலும் ஒரு சில நாட்களை அல்லாஹு தஆலா சிறப்பாக்கி நமக்கு தந்திருக்கின்றார். இது பொதுவாக உலகத்தினுடைய ஒரு நியதி. எல்லா விஷயங்களிலும் சிறப்பு என்று நாம் பார்ப்போம் இல்லையா? எந்த ஒரு பொருளை வாங்க போனாலும் அதில் எது பிராண்டாக இருக்கோ, பிராண்டடாக இருக்கோ அது மாதிரியான பொருளை நம்ம வாங்கி நம்ம அதை பயன்படுத்தி கொள்வதற்கு தான் ஆசைப்படுவோம். பிராண்டட் இல்லாத லோக்கல் பொருளை அது யார் அந்த அந்த நேரத்தில் காலகட்டத்தில் சம்பாதித்து அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரங்களை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் அதை லோக்கல் பொருளில் அது வாங்கி கொள்வாங்க. பொதுவாக எல்லாருடைய மனங்களிலும் என்ன இருக்கும் என்று சொன்னால், நம்ம எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் அதை பிராண்டடாக வாங்கணும், அப்போதான் அது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? இது போன்று தான் அல்லாஹு தஆலா எல்லா நாட்களையும் எல்லா காலங்களையும் நமக்கு சிறப்பானதாக மிகவும் நன்மைக்குரியதாக ஆக்கியிருக்கிறான் என்று இருந்தாலும், ஒரு சில நாட்களை, ஒரு சில இரவுகளை, ஒரு சில பகல் நேரங்களை அல்லாஹு தஆலா நமக்கு அவன் மூலமாக கண்ணியப்படுத்தி அவனுடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழ் அதை சிறப்புப்படுத்தி நமக்கு தந்திருக்கின்றான். அந்த நாட்களில் அந்த நேரங்களில் ஒன்றுதான் நாம் இந்த ஷஅபான் மாதத்தில் அடையக்கூடிய ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவான புனிதமான ஷபே பராஅத் என்று சொல்லப்படக்கூடிய புனிதமான பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்குண்டான தகுதியோடு அல்லாஹு தஆலா நமக்கு அந்த இரவை மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக நமக்கு தந்திருக்கின்றான். இதை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிற போது சூரத்து துஹான் 25வது ஜுஸ்விலே வருகிறது. அதனுடைய 3வது வசனத்திலிருந்து தொடங்கி 7வது வசனம் வரைக்கும் அல்லாஹு தஆலா அந்த ஷபே பராஅத் என்று சொல்லப்படுகின்ற ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவை குறித்து மட்டுமே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான் என்பதாக குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த வகையிலே அல்லாஹு தஆலா அந்த சூரத்து துஹானிலே அந்த 4 வசனங்களை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா இன்னா குன்னா முன்திரீன். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை நன்றாக கவனிக்க வேண்டும். நிச்சயமாக நாம் இந்த குர்ஆனை இறக்கி அருளினோம். ஃபீ லைலத்தின் முபாரக்கா, பரக்கத் பொருந்திய இரவிலே நாம் இறக்கி அருளினோம். இன்னா குன்னா முன்திரீன், இந்த இரவை குறித்து நிச்சயமாக நாம் உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். நன்றாக கவனிக்கணும். இன்னா குன்னா முன்திரீன், இந்த இரவை குறித்து உங்களை நாம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் அடுத்ததாக கூறி காட்டுகிறான், ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம். இந்த இரவில்தான் ஒவ்வொரு அல்லாஹ் நியமித்து வைத்த எல்லா காரியங்களையும் தீர்மானம் செய்யப்படுகிறது. இந்த இரவில் தான் தீர்மானம் செய்யப்படுகிறது. இந்த மனிதர் இவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாழ்வார், இந்த மனிதர் இவ்வளவு ரிசுக்குகளை அவர் சாப்பிட்டுக் கொள்வார், இந்த மனிதர் நர்பாக்கியவானா அல்லது துர்பாக்கியசாலியா, இவர் நல்லவரா கெட்டவரா, இவருடைய முடிவு என்ன என்பதை முடிவு செய்யப்படும். இப்படியாக குறிப்பாக இந்த மூன்று விஷயங்கள் அவருக்கு முடிவு செய்யப்படுகிறது என்று குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த வகையில இந்த குர்ஆனுடைய வசனத்தை நாம் அடிப்படையாக கொண்டு சொல்கிறோம். ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவு என்பது மிக முக்கியமாக நமக்கு பாவங்களை மன்னிக்கப்படக்கூடிய ஒரு இரவாக அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹு தஆலா இந்த இரவை பரக்கத் பொருந்திய இரவாக அந்த குர்ஆனுடைய வசனத்தில் வார்த்தையில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதுபோல மூன்று விஷயங்கள் குறித்து இந்த இரவில் தான் தீர்மானிக்கப்படுகிறது என்றும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அது என்ன இரவு என்பதை அல்லாஹு தஆலா அந்த இடத்துல நமக்கு சொல்லி தரலையே. அது எப்படி நீங்க ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவு என்று எப்படி நீங்க அந்த கருத்தை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா, உங்க எல்லாத்துக்கும் தெரியும், குர்ஆனை நமக்கு விளக்கி தருவதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு அனுப்பியது யாரை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய வசனத்திற்கு விளக்கம் அளிக்கக்கூடியவர்கள். இன்னைக்கு உங்க உள்ளத்துல நீங்க இதை பதிச்சுக்கணும், வேற யாரும் விளக்கம் அளிக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த விளக்கத்தை மற்றவர்கள் விளக்கி காட்டலாம். ஆனா குர்ஆனுக்கு விளக்கம் சொல்வதற்கு உண்டான தகுதி அல்லாஹ் தஆலா நபி அவர்களை தவிர வேறு யாரையும் ஆக்கல. நபி அவர்களுடைய வாரிசுகளான உலமா பெருமக்களை அல்லாஹ் தஆலா ஆக்கி தந்திருக்கின்றான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களே சொல்றாங்க, அல்லாஹ் உலமாவு வரசத்துல் அன்பியா, உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். நபிமார்கள் என்ன வேலை செஞ்சாங்களோ அதே வேலையை தான் உலமாக்கள் செய்வாங்க. அதனால நீங்க உலமாக்கள் சொல்வதைத்தான் நீங்க கேட்கணும். இப்போ முடிவுக்கு வந்துட்டுமா? இப்போ பாருங்க, உலமாக்களை தவிர வேறு யாரு சொன்னாலும் நாம் அதை நம்பவும் கூடாது, அதை கேட்கவும் கூடாது.
நம்ம என்ன செஞ்சிடறோம்? ஏற்கனவே நம்ம உலமாக்கள் மேல நம்மலாம் ஒரு நல்ல எண்ணங்கள் வைத்திருக்கிறதுனால மற்றவங்க சொல்றதையெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு, ஓ அவன் சொல்றதும் கரெக்டாக தானே இருக்குது, அவர் சொல்றதும் கரெக்டாக தானே இருக்குது, கரெக்டாக தான் ஏன் அந்த ஆளு பேசுறாரு. ஆனால் இந்த உலமாக்கள் தான் வந்து ஏதோ வயிற்று பொழப்புக்காக வேண்டி இந்த மாதிரிலாம் புரோட்டாக்கள் அடிச்சு விட்றாங்க அப்படி நம்ம ஆளு ஏற்கனவே ஆலிம் பெருமக்கள் மேலே ஒரு விதமான எண்ணத்தோடு அவர் இருப்பார். அவன் சொன்னதை கேட்ட உடனே கரெக்டாக தான் சொல்கிறோம், இவன் சொல்கிறது தான் நம்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவெடுத்துடுறோம். ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க, ரஹ்மானுடைய அடியார்கள், இபாதுர் ரஹ்மான் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ரஹ்மானுடைய அடியார்கள் எப்படிப்பட்ட தன்மையில் இருப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹு தஆலா கிட்டத்தட்ட 15 தன்மைகளை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எங்க சொல்லி காட்டுறான்? சூரத்துல் ஃபுர்கான்ல கடைசி 15 வசனங்கள்ல அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இது 19வது ஜுசுல சூரத்து ஷுஅராவுக்கு முன்னாடி உள்ள சூரா. அந்த சூறாவினுடைய கடைசி பக்கத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இபாதுர் ரஹ்மான் என்று தொடங்கும். அதுல 15 தன்மைகள் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். ரஹ்மானுடைய அடியார்கள் என்று சொன்னா அவங்க இந்த 15 தன்மைகள்ல தான் இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய அடையாளம். இந்த அடையாளம் இல்லாதவர்கள் ரஹ்மானுடைய அடியார்கள் இல்லை என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய வார்த்தைகளை கொண்டே சொல்லி காட்டுகிறான். அந்த 15 தன்மைகள்ல ஒரு தன்மையாக அல்லாஹு தஆலா 13வது தன்மையாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம் லம் யஹிர்ரு அலைஹா சும்மம் வ உம்யானா. ரஹ்மானுடைய அடியார்கள் உடைய அடையாளங்கள்ல 13வது அடையாளமாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். ரஹ்மானுடைய அடியார்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? அவங்களுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதி காட்டப்படுகிற போது வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம், நல்லா கவனிக்கணும். அவங்களுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதி காட்டப்படுகிற போது லம் யஹிர்ரு, அவர்கள் உடனே சாய்ந்து விட மாட்டார்கள். அலைஹா, அவங்க சொன்ன ஆயத்து தானே அவன் சொல்றான், ஹதீஸு தானே அவன் சொல்றான் அப்படின்னு சொல்லி சாய்ந்து விட மாட்டார்கள். சும்மம் வ உம்யானா, குருடர்களாக செவிடர்களாக செவிசாய்த்து விட மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப என்ன செய்யணும்? ரஹ்மானுடைய அடியார்கள் ஆயத்துகளை ஹதீஸுகளை தான் அவன் சொல்றான்னு இருந்தாலும் எந்த ஆயத்தை எந்த அர்த்தத்துல எந்த விரிவுரையின்படி எந்த ஆதாரத்தின்படி அவன் சொல்கிறான் என்பதை ரஹ்மானுடைய அடியார்களாகி இறை நம்பிக்கையாளர்கள் யோசித்து பார்ப்பார்கள், சிந்தித்து பார்ப்பார்கள், கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொண்டு போய்விட மாட்டார்கள். இதான் ரஹ்மானுடைய அடியார்களுடைய முக்கியமான தன்மை என்று அல்லாஹு தஆலா அந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையில எவனோ ஒருத்தன் சொல்றான், இவனோ ஒருத்தன் சொல்றான் அப்படின்னு சொல்லி காலங்காலமாக நம்முடைய முன்னோர்களான நல்ல பெருமக்கள், இறைநேச செல்வர்கள் நமக்கு நம்முடைய அமல்களில் ஒன்றாக உருவாக்கி தந்ததை அவங்களாம் விபரம் இல்லாதவங்க அப்படி செஞ்சிட்டாங்க, நாங்களாம் விபரம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி எவனோ சொல்வதை கேட்டுக்கொண்டு நீங்கள் போய்விடாதீர்கள். அது நீங்க செய்யக்கூடிய அமலை குறைத்துவிடும், நீங்க செய்யக்கூடிய அமலை இல்லாமலாக்கிவிடும். விவரம் உள்ளவர்களான உலமா பெருமக்களிடம், அறிஞர் பெருமக்களிடம் நீங்கள் கேளுங்கள். அவன் சொல்லுவான், ஆயிரம் சொல்லுவான், அதெல்லாம் நீங்க கேட்க வேண்டும் என்கின்ற அவசியம் உங்களுக்கு கிடையாது. காரணம் என்னவென்றால், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற கலிமாவை நம்முடைய உள்ளத்தில் பதித்து நாவினால் மொழிந்து அமல்களால் நம்முடைய உறுப்புகளால் நாம் செய்து அல்லாஹ்விற்கு உண்மையான அடியார்களாக நாம் காண்பித்துக் கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா என்ற வசனத்திற்கு நபி அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த பரக்கத் பொருந்திய லைலத்து முபாரக்கா என்ற இரவு எது என்று சொன்னால், ஷஅபான் மாதத்தில் நாம் அடையக்கூடிய 15ஆம் இரவு. அந்த 15ஆம் இரவை நீங்கள் அடைந்து கொண்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னாங்க, கூமு லைலஹா, இரவு முழுவதும் நீங்கள் நின்று வணங்குங்கள். வசூமு நஹாரஹா, பகல் முழுவதும் நீங்கள் நோன்பு வையுங்கள். அடுத்ததாக நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அன்றைய இரவினில் சூரியன் அஸ்தமித்ததிலிருந்து இரவு நேரம் வந்ததற்கு பிறகு அல்லாஹு தஆலா முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். மலக்குமார்கள் மூலமாக அல்லாஹு தஆலா ஃபஜ்ரினுடைய நேரம் உதயமாகின்ற வரை அல்லாஹு தஆலா கேட்கின்றான், இறையடியார்களே, என்னிடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா? என்னிடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள். உங்களுடைய நோய் நொடி நீங்கி உங்களுக்கு ஆரோக்கியம் வேண்டுமா? என்னிடம் நீங்கள் நோய் நொடி நீங்கி ஆரோக்கியத்தை கேளுங்கள், நான் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தருகிறேன். நான் உங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த ரிசுக்கிலே உங்களுக்கு பரக்கத் வேண்டுமா? என்னிடம் கேளுங்கள், நான் உங்களுடைய ரிசுக்கை விசாலப்படுத்தி பரக்கத்துக்குரியதாக நான் உங்களுக்கு ஆக்கி தருகிறேன் என்று ஃபஜ்ர் உதயமாகின்ற வரை அல்லாஹ் முதல் வானத்தில் இறங்கி சொல்லிக் கொண்டு இருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நமக்கு சொல்லி தந்தார்கள். சூரத்து துஹானிலே வரக்கூடிய இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா என்கின்ற அந்த வசனத்தில் சொல்லப்படக்கூடிய பரக்கத் பொருந்திய இரவு ஷஅபான் மாதத்தினுடைய பரக்கத் பொருந்திய 15ஆம் இரவான ஷபே பராஅத் இரவு. அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டினார்கள், அந்த பராஅத் இரவை நீங்கள் அடைந்ததுமே 3 யாசீன் ஓதி நீங்கள் மக்ரிபுக்கு பிறகு நீங்கள் துஆ செய்து விடுங்கள். நம்முடைய முன்னோர்கள் ஏற்படுத்தி தந்தாங்க. 3 யாசீன் எதுக்கு ஓதணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அல்லவா, ரிஸ்க் விசாலப்படுத்தப்படும், நோய் நொடி நீங்கி ஷிஃபா அல்லாஹு தஆலா உங்களுக்கு தந்தருள் புரிவான். நோய் நொடி நீங்கி ஷிஃபாவை அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவான். அதுபோல முதல் விஷயமாக உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா, நான் உங்களுக்கு பாவ மன்னிப்பு தருகிறேன் என்று சொல்கிறான் அல்லவா, அந்த பாவ மன்னிப்பு நம்ம பெறுவதற்காக வேண்டி நாம் அந்த ஷபே பராத்தை அடைந்ததுமே 3 யாசின் மக்ரிபுக்கு பிறகு நாம் ஓதுகிறோம். இரவு முழுவதும் நின்று வணங்குவதற்கு காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், கூமு லைலஹா, இரவு முழுவதும் நீங்கள் நின்று வணங்குங்கள். பகல்ல நம்ம நோன்பு வைப்பதற்கு காரணம் சூமு நஹாரஹா, பகல் முழுவதும் நீங்கள் நோன்பு வையுங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அப்படியா? அப்போ இன்னொரு ஹதீஸ்ல இதன் தஸஃப ஷஅபான் ஃபலா தஸூமு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி இருக்கிற ஹதீஸ் தானே. நபி அவர்கள் சொல்லி இருக்காங்க, ஷஅபான் மாதம் 15 வந்து விட்டால், நல்லா கவனிக்கணும், ஷஅபான் மாதம் 15 வந்து நம்மளுக்கு எடுக்கிறவன் எல்லாம் சைத்தான் ஃபுல்லா இப்படி தான் இருப்பான். ஒன்றும் அவனுக்கு அரபியும் தெரியாது, அரபியினுடைய வார்த்தையினுடைய தத்துவமும் அவனுக்கு புரியாது. உடனே அவன் அடிச்சிருவான். நம்மளும் அவன் சொல்றது தான்டா கரெக்டு, ஏன்னா நம்ம எதையுமே வந்து அமல் செய்யணும்னாலே நம்ம சோம்பேறி இல்லை, அதனால அவன் சொல்றது தான் கரெக்டுன்னு நம்ம உடனே சொல்லிடுவோம். இதன் தசஃப ஷஅபான் ஃபலா தசூமு, ஷஅபான் மாதம் 15 வந்து விட்டால் நீங்கள் நோன்பு வைக்காதீர்கள். இது ஆதாரபூர்வமான ஹதீஸுங்க. இமாம்கள்லாம் உங்களுக்கு நோன்பு வைங்கன்னு சொல்லி உங்களை தவறுல வழிகேட்டில் கூட்டு போறாங்க, நீங்க அவங்களுக்கு பின்னாடி போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டு வந்து காட்டுவாங்க. உடனே நம்ம நம்பிடக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், யோசிக்கணும். அந்த ஹதீஸினுடைய அர்த்தம் என்ன? இதன் தசஃப ஷஅபான் ஃபலா தசூமு. பொதுவாகவே அரபியில வந்து வினைச்சொல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாஸ்டன்ஸ் என்று அரபி இலக்கணத்தில், அந்த ஆங்கில இலக்கணத்துல தான் சொல்லப்படுற மாதிரி இதன் தசஃப ஷஅபான் ஃபலா தசூமு, இந்த வார்த்தைக்கு நம்ம என்ன அர்த்தம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழிமுறை உண்டு. அந்த வழிமுறையின்படி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இங்க சொல்றாங்க. இதன் தசஃப ஷஅபான் ஃபலா தசூமு, ஷஅபான் மாதம் 15 வந்து விட்டால் நீங்கள் நோன்பு வைக்காதீர்கள் அப்படின்னு அவன் அர்த்தம் சொல்லுவான். அதை கேட்டு நம்பிடக்கூடாது. என்ன அர்த்தம்னா, இதன் தசஃப ஷஅபான் ஃபலா தசூமு, ஷஅபான் மாதம் 15 முடிவடைந்து விட்டால் ஃபலா தசூமு, அந்த முடிவடைந்த 15க்கு பிறகு உள்ள ஷஅபான் மாதத்தினுடைய 16லிருந்து 29 30 வரை நீங்க நோன்பு வைக்காதீர்கள். ஏன்? அடுத்த மாதம் ரமலான் மாதம். ரமலான் மாதத்துல நம்ம வைக்கக்கூடிய நோன்பு ஃபர்லான நோன்பு. அந்த ஃபர்லான நோன்புக்கு நீங்க இந்த நஃபிலான நோன்பை, சுன்னத்தான நோன்பு நீங்களாம் வச்சு நீங்க அதுல நீங்க வந்து ஃபர்லான நோன்பு விடக்கூடியவங்களாக நீங்க ஆயிராதீங்க. அப்படிங்கிறதுக்காக வேண்டி ரமலான் மாத ஃபர்லான நோன்புக்கு உங்க உடல்ல ஆரோக்கியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஷஅபான் மாதத்தினுடைய 15க்கு பிறகு உள்ள 16இலிருந்து 29 அல்லது 30 வரை நீங்க நோன்பு வைக்காதீங்க என்ற ஒரு வாழ்க்கையினுடைய வழிமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தார்கள். எனவே ஷஅபான் மாதம் வந்துவிட்டால் அப்படின்ற அர்த்தம் தவறு. ஷஅபான் மாதத்தினுடைய 15 முடிவடைந்து விட்டால் ஃபலா தசூமு, அதற்கு பிறகு நீங்கள் நோன்பு வைக்காதீர்கள். இதற்கு பல ஹதீதுகள் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள், ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவு என்பது பராஅத்தும் மினத் துனூப், பாவங்களிலிருந்து நமக்கு பாதுகாக்கப்படுதல், மன்னிப்பு வழங்கப்படுதல் என்கின்ற அந்த பெயரையே அந்த நாளிற்கு, அந்த இரவிற்கு பெயர் வைக்கப்பட்டது என்று ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடிய ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஷஅபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவு என்பது லைலத்துல் பராஆ மினத் துனூபி, பாவங்களிலிருந்து மன்னிக்கப்பட்டு விடுதலை தருவதற்கான இரவு. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இரவு முழுவதும் நின்று வணங்குங்கள், அடுத்த பகல் முழுவதும் நீங்கள் நோன்பு வையுங்கள் என்று நமக்கு சுன்னத்து முஅக்கதா என்று சொல்லப்படக்கூடிய பிரத்யேகமான சுன்னத்தான நோன்பை நமக்கு சுன்னத்தாக நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட நாளை நாம் அடைகிற போது அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த அனைத்து அமல்களையும் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. உண்மையான விஷயத்தை உண்மையாகவே விளங்குவதற்கும் பொய்யான விஷயத்தை பொய்யாகவே விளங்குவதற்கும் உண்டான அந்த அறிவு பக்குவத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நம்முடைய முன்னோர்களை முழுமையாக அற்புதமான முறையில் பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நம்முடைய வாழ்வாதாரங்களிலே அல்லாஹு தஆலா பரக்கத்தின் அபிவிருத்தியை நிறைவாக நிரப்பமாக நமக்கு